Hello everyone, welcome to Happy Mom Lifestyle. இந்த வீடியோவில் என்னோடய ஓன் weight loss journey பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய weight lossக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது நான் டெய்லி குடித்த ஒரு ட்ரிங்க் தான். அந்த ட்ரிங்க் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ட்ரிங்க் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணேன். அந்த டிப்ஸ்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணால் அது உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் எதுக்காக இந்த வீடியோ க்ரியேட் பண்ணேன்னா, என்ன மாதிரி weight கெயின் ஆனவங்க weight loss பண்ணுறது எப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் ரெடி பண்ணேன். இந்த ட்ரிங்க் நீங்கள் ஒன் டே கூட ஸ்கிப் பண்ணாமல் எவ்ரிடே குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட weight குறையும். நீங்கள் எந்த டயட் அப்புறம் எந்த எக்ஸசைஸும் பண்ணாமலே இந்த ட்ரிங்க் மட்டுமே குடித்தா போதும், உங்களுக்கு மந்த்லி ஃபோர் கேஜி வரைக்கும் குறையும். நான் இந்த ட்ரிங்க் மட்டும் குடிக்கல, இந்த ட்ரிங்க் குடிக்கும்போது நான் சேம் டைம் சம் எக்ஸசைஸும் பண்ணேன். அப்புறம் நான் என்னோடய ஃபுட் ஹேபிட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். நான் அதிகமாக சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிட்டேன். பேபி பிறந்து ஒன் இயர் வரைக்கும் நான் weight loss பற்றி யோசிக்கவே இல்லை. ஆஃப்டர் ஒன் இயர்க்கு அப்புறம் தான் நான் weight loss பற்றி ரொம்ப யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் நான் நெட்டில் ரொம்ப சர்ச் பண்ணேன். அப்போ தான் எனக்கு இந்த ட்ரிங்க் பற்றி தெரிய வந்தது. அப்புறம் எனக்கு நிறைய டிப்ஸும் கிடச்சிது. ஃபேஸ் எக்ஸசைஸ் அப்புறம் டபுள் சின் எக்ஸசைஸும் பண்ணேன். நான் பண்ண இந்த ரெண்டு எக்ஸசைஸோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ணலைனாலும் இந்த ட்ரிங்க் குடிச்சிங்கனாலே உங்களுக்கு சிம்பிளாக மந்த்லி ஃபோர் கேஜி வரைக்கும் குறையும். சீக்கிரமாக weight loss ஆகுறதுலாம் ஹெல்த்துக்கு நல்லதே இல்லை. நீங்கள் ஒன் மந்தில் டென் கேஜி குறைக்கணும் அந்த மாதிரிலாம் டிசிஷன் எடு எடுத்துகிட்டு நீங்கள் டெய்லி weight செக் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் தான் அதிகமாகும். இன்னும் weight கம்மியாகலே கம்மியாகலேன்னு. இந்த ட்ரிங்க் மட்டும் எவ்ரிடே குடிச்சிட்டே இருந்தேன். சேம் நான் எக்ஸசைஸும் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு weight சிக்ஸ் மந்தில் கரெக்டாக கம்மியாயிடுச்சு. நான் கொஞ்சம் ஃபுட் ஹேபிட்ஸும் நான் மாற்றிக்கிட்டேன். நான் மார்னிங் எப்பயுமே ஃபோர் இட்லி சாப்பிடுவேன். நான் த்ரீ இட்லியாக கம்மி பண்ணிக்கிட்டேன். தென் நான் ஆஃப்டர்நூன் டைமில் நான் பேபியை தூங்க வைக்கும்போது சம்டைம் நானும் தூங்கிடுவேன். ஸோ நான் தூங்காமல் இருக்கிறதுக்காக ஆஃப்டர்நூன் நான் ஹெவியாக ஃபுட் சாப்பிடாம நான் டீ காஃபிலாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டேன். நான் ஆஃப்டர்நூன் மட்டும் ஒன் டைம் காஃபி குடிப்பேன், ஏன்னா எனக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்காக. நீங்கள் ஆஃப்டர்நூன் ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் தூக்கம் வரும். நீங்கள் ஆஃப்டர்நூன் கம்மியாக சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஆஃப்டர்நூன் டைமில் ஃப்ரூட்ஸ் அப்புறம் டேட்ஸ் இந்த நட்ஸ் ஐட்டம் அந்த மாதிரிலாம் சாப்பிடுங்க. நீங்கள் ஒரு ஹெல்த்தி டயட்டை மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் உங்களோட weight கம்மியாகும். weight lossக்காக நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் weight இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆகும், கம்மியாகாது. சேம் டைம் உங்கள் ஹெல்த்துக்கும் அது நல்லதில்லை. weight loss டைமில் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்லாம் சாப்பிடாதீங்க. சேம் டைம் ஜங்க் ஃபுட்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த மைதாவில் பண்ணுற பரோட்டா அப்புறம் இந்த பேக்கரியில் வாங்குகிற திங்ஸ், சாப்பிட்ற திங்ஸ் எதுவுமே நீங்கள் வாங்காதீங்க. நீங்கள் வாங்கிட்டே வராதிங்க கடையிலேருந்து. நீங்கள் வாங்கிட்டு வந்தாலே அது வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும். ஸோ நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் டேட்ஸு, நட்ஸு, அப்புறம் கொண்டக்கடலை, அந்த சுண்டல் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டில் நீங்கள் வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது உங்கள் ஹெல்த்துக்கும் நல்லது. சேம் டைம் நான் உங்களுக்கு ஹெல்த்தியான டயட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க மோஸ்ட் ஆஃப் the ladies வந்து டே டைம் தூங்குறாங்க பேபி தூங்கும்போது. அதனால தான் அவங்களுக்கு weight சீக்கிரமாக அதிகமாகுது. நான் டே டைம் தூங்குறதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன் பேபி பிறந்து ஒன் இயர்க்கு அப்புறம். நான் ஆஃப்டர்நூன் டைம் ஹெவியாக சாப்பிடாததால் எனக்கு தூக்கமே வராது. அந்த டைமில் தான் நான் எக்ஸசைஸ்லாம் பண்ணுவேன். நான் ஆஃப்டர்நூன் ஹெவியாக சாப்பிடாததால் எனக்கு சீக்கிரமாகவே பசிக்கும். நான் செவன் ஓ கிளாக்லாம் சாப்பிட்ருவேன். நைட்டு நான் டிலேவாக சாப்பிட்டதே கிடையாது. செவன் ஓ கிளாக் நான் சாப்பிட்டாலும் சம்டைம் எனக்கு பசிக்கும். அப்போ நைட் நான் ஒன் பனானா இந்த மாதிரி சாப்பிட்டு நான் தூங்கிடுவேன். ரொம்ப லேட் நைட் சாப்பிட்றதையும் நான் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டேன். பிஃபோர் எயிட் ஓ கிளாக்குள்ளே என்னோடய டின்னரை நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க இப்போ நம்ம அந்த சீக்ரெட் ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ட்ரிங்க்கை நீங்கள் பேபிக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் குடிக்கலாம். அதனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த ட்ரிங்க் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டாக்டர் ஆஷா லெனின் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கீ கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த நாலு பொருள் இருந்தால் போதும், இந்த ட்ரிங்க் நம்ம ரெடி பண்ணிடலாம். இரநூறு வெந்தயம், அதாவது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெந்தயம், இரநூறு கிராம் ஆழி விதை, flax seeds two hundred gram. ஆழி விதை நார்மலாக மல்லிகை கடையிலேயே இப்போ விற்கிறாங்க, நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும்னு இல்லை. டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கொள்ளு, டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சீரகம். நாலுமே நம்ம சம அளவில் எடுத்துக்கணும், கிராம் கணக்கில் எடுக்கணும். நம்ம கப்லலாம் நம்ம அளவு எடுத்தோன்னா அது கரெக்டாக வராது கிராம் கணக்கில். நீங்கள் கடையில் வாங்கும்போதே எல்லாமே கிராம் கணக்கில் வாங்கிக்கோங்க. டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் த்ரீ மந்த்க்கு கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் ஆழி விதை. ஆழி விதை எப்படி இருக்கும்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. இதுதான் கொள்ளு. இது குதிரைக்கு கொடுப்பாங்க கொள்ளு. இது சீரகம். சீரகம் நிறைய பேருக்கு தெரியும் எப்படி இருக்கும்னு. நெக்ஸ்ட்டு இது வெந்தயம். வெந்தயமும் நிறைய பேருக்கு தெரியும். ஆழி விதையும் கொள்ளும் தான் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆழி விதை ரொம்ப ஹீட்டு, கொள்ளும் ரொம்ப ஹீட்டு. இந்த ரெண்டுத்தையும் மட்டும் நம்ம பவுடர் பண்ணி ட்ரிங்க் பண்ணோன்னா நம்ம பாடி ரொம்ப ஹீட் ஆகும். அதனால தான் நம்ம சீரகமும் வெந்தயமும் இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். சீரகமும் வெந்தயமும் இந்த ஹீட்டை பேலன்ஸ் பண்ணும். வெந்தயம் வந்து உங்களுக்கு பாடிக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கும். சீரகமும் உங்களுக்கு பாடியில் இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியில் தள்ளும். வாங்க இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ தனித்தனியாக ஃப்ரை பண்ண போகிறோம் கடாயில். ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயத்தை கொட்டி நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இது சூடாடுற வரைக்கும் ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வறுத்தா போதும்.
நெக்ஸ்ட்டு சீரகத்தை கொட்டி வறுத்துக்கலாம். நம்ம இந்த ட்ரிங்க்கில் சீரகம் ஆட் பண்ணுறதால இந்த ட்ரிங்க்கை நம்ம ரெகுலராக குடிக்கும்போது நம்ம ஃபேஸும் க்ளோ ஆகும். எதுக்கு நம்ம வறுக்கிறோன்னா, எதையுமே நம்ம பச்சையாக சாப்பிட்டா நம்ம பாடிக்கு ஒத்துக்காது. ஸோ நம்ம இதை ஒரு தடவை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணோன்னா இது கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நாள். நீங்கள் த்ரீ மந்த் வரைக்கும் வச்சு இந்த பவுடர் யூஸ் பண்ணலாம். நான் எடுத்திருக்க அளவு த்ரீ மந்த்க்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொள்ளும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொள்ளும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். கொள்ளு நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் இந்த ட்ரிங்க் குடிக்கும்போது நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் ரொம்ப சோர்வாகவே ஆக மாட்டீங்க. நெக்ஸ்ட்டு ஆழி விதையும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஆழி விதையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லது. முக்கியமாக லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. லேடிஸ்க்கு, கேர்ள்ஸுக்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக வறுத்துட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். ஹீட்டாக இருக்கும்போது நம்ம அரைக்கக்கூடாது. இதை நான் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிளேட்டில் எல்லாம் நம்ம தனித்தனியாக கொட்டி வச்சுருக்கோம்ல, ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவு இது நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஃபைன் பவுடராக நைஸாக அரைச்சாதான் நம்ம இது தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது நமக்கு இதோட ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். அரைச்சி முடித்ததும் இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ட்ரிங்க் டெய்லி ஒரு ஸ்பூன் குடித்தா போதும். இந்தளவு ஒரு ஸ்பூன் நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். நான் எப்படி மிக்ஸ் பண்ணி குடிக்கணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் டூ கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அந்த வாட்டரில் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரையும் ஆட் பண்ணிக்கோங்க. One tablespoon one tablespoon add பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு ஒன் டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காக நம்ம அந்த கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறோன்னா அப்போ தான் அந்த பவுடர் வந்து அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆனதும் இதை நம்ம பாயில் பண்ணலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகட்டும். இது ஆக்சுவலாக பொங்கி வரும். இது பொங்கி வரும்போது நம்ம ஸ்லோ பண்ணிவிடுங்க. எதனால் இது பொங்கி வருதுன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து ஆக்சுவலாக அது ஜெல் மாதிரி, அது ஜெல் க்ரியேட் ஆகும். இந்த ட்ரிங்க் குடிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது, லைட்டாக கசக்கும். இது இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். இந்த ட்ரிங்கை நம்ம சூடாக குடிக்க முடியாது. இது கொஞ்ச நேரம் வார்ம் ஆகுற வரைக்கும் இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிக்கலாம். இந்த ட்ரிங்கை நீங்கள் எப்போ குடிக்கணும்னா டெய்லி இயர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். நீங்கள் எழுந்ததும் ஒன் கிளாஸ் நார்மல் வாட்டர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ரிங்க்கு குடிக்கலாம். இந்த ட்ரிங்கை எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ ஃபில்டர் பண்ணும்போது மேலே எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். இதுதான் அந்த ஜெல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரிங்க் ரொம்ப கசக்கும். ஸோ நீங்கள் இதில் ஹனி மிக்ஸ் பண்ணி கூட குடிக்கலாம். பட் இப்போ பியூர் ஹனி கிடைக்கிறதே ரொம்ப ரேராக இருக்குது. பியூர் ஹனி இருந்தால் மட்டும் மிக்ஸ் பண்ணி குடிங்க, இல்லைன்னா நீங்கள் நார்மலாகவே குடிக்கலாம்.